Hi guys, welcome to Ooty. உங்கள் அன்புடன் வரவேற்கிறது. அதாவது என்னை இதை சாப்பிட விட்டாங்க காய்ஸ். இது எங்கள் பேரன் பாதி உடச்சி தள்ளிட்டா அப்படின்னு பாருங்க. இதை சாப்பிட விட்டாங்க மக்களே என்னைய. இன்னைக்கு புதன்கிழமை நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் என்னால் சாப்பிட முடியாது. ஏன்னு நீங்கள் கேட்கணும். ஏன்னா யூரிக் ஆசிட் எனக்கு இருக்கிறனால 12 நாள் ஆச்சு நான் நான்வெஜ் சாப்பிட்டு, சரிங்களா? சின்னதுலேருந்து இந்த மாதிரி 7 கழுத வயசு ஆகிற முள்ளும் நான் நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட்டதே கிடையாது, வெள்ளி செவ்வாய் தவிர, சரிங்களா மக்களே? இப்போ யூரியா ஆசிடா கேசிடா வந்துருச்சாமா. அதனால் என்னைய வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு இந்த காயை சாப்பிட விட்டுட்டாங்க மக்களே. எனக்கு அதாவது தண்ணி காயாக தான் சாப்பிடணுங்களாமா, அதனால் இதை தான் சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. எல்லாம் நான்வெஜ் சாப்பிட்றாங்க. சரி பிள்ளைங்க சாப்பிட்டும் அப்படின்ட்டு நான் இந்த காயை சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன். இது புடலங்காய், பீக்கங்காய், சொரக்காய், வெள்ளை பூசணி இதெல்லாம் சாப்பிட சொல்லிட்டாங்க. மற்றபடியாக கொண்டக்கடலை, நிலக்கடலை, பட்டாணி இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க மக்களே. அதனால் அதெல்லாம் நான் சேர்த்திக்கிறதில்ல. இப்போ 10-15 நாளாக இதுதான் சாப்பிட்டுக்கிறேன். இன்னும் அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 15, இன்னும் ஒரு 2-3 நாள் கழித்து டெஸ்ட்டுக்கு போகணும். டெஸ்ட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும் என்னான்ட்டு, மறுபடியும் ரிசல்ட் என்ன வருது ஏது வருதுன்னு தெரியலைங்க மக்களே, சரிங்களா? அதனால் நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்க நிறைய பேர் நான்வெஜ் பிரியர்கள் தான். சாப்பிட்டீங்கனாலுமே காய்கறிங்களை நல்லா சேர்த்திக்கோங்க. ஏன்னா காய்கறிங்களை சேர்க்காம நம்ம வெறும் நான்வெஜ்ஜே எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் வரதான் செய்யும். இப்போ எப்படி வருதுன்னா இந்த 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 கை இந்த இந்த முட்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்பில் வருது. இங்கே தான் எனக்கு வந்திருக்குது. மேக்சிமம் எல்லாத்துக்கும் வர்றது வந்துட்டு பாருங்கள், இந்த சைடில் இப்படி வரும், இப்படி வருங்களாமா. இந்த இடத்துல தான் வலி வரும். எனக்கு இந்த கை இப்படி திருப்பவும் முடியல. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்படி திருப்பவும் முடியல, இப்படி செய்யவும் முடியல. இந்த கைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது நல்லா தான் இருக்குது. இந்த கைக்கு மட்டும்தான் இப்படி திருப்பவே முடியலங்க மக்களே. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன், கல்யாணத்துக்கு போயிருந்தா அங்கே போய் பந்தியில் உட்காந்துட்டு சாப்பிடவே முடியல. சரி இருந்தாலுமே நம்ம வந்துட்டு பொருளாதாரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி குமிஞ்சு குமிஞ்சு வாய்க்கு வாயை கொண்டு போய் கொண்டு போய் சாப்பிட்டு வந்தேன். அந்த மாதிரி ஒரு தொந்தரவு ஆயிடுச்சுங்க. அதனால் நான்வெஜ் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, நல்லா காய்கறிங்களை சாப்பிடுங்க, கீரைங்களை சாப்பிடுங்க. அப்போ அந்த பிரச்சனை வராதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. வெறும் நான்வெஜ் ஐட்டமே சாப்பிட்ருந்தோம்னா. ஏன்னா எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் நல்ல நான்வெஜ் சாப்பிட்டு தான் வளர்ந்த பிள்ளை. எங்கள் அப்பா அம்மா இருக்கிறப்போல்லாம் இந்த ரசம், சாம்பார், பருப்பு கிருப்பெல்லாம் நாங்கள்லாம் கண்ணில் கூட பார்த்ததில்ல, இது உண்மைக்கு. ஆனால் அப்படி சாப்பிட்டு வளர்ந்தோம். காய்கறிங்கெல்லாம் தொடவே மாட்டோம். மாலை சாமிக்கு முருகனுக்கு மாலை எங்கன்னா அவங்க போட்டால் மட்டும்தான் காய்கறிங்களை வீட்டில் சமைப்பாங்க. சாம்பார் ரசம்லாம் அப்போ தான் கண்ணில் பார்ப்போம். வருஷத்துக்கு ஒரு டைம், வருஷத்துக்கு வந்துட்டு ஒரு 30 நாள் 25 நாள் அப்படி அந்த மாதிரி சாப்பிட்ருந்தோம். சரி, அப்புறம் நம்ம இன்னமும் அப்படியே சாப்பிட்ருக்க முடியும், நம்மளுக்கு வயசாகுது தானே. அப்போ அப்படியே காய்ங்க கீரைங்க இதுதான் சாப்பிட்டுக்கணும். அதனால் நான் வந்துட்டு இப்போது அப்படியே இந்த நான்வெஜ்ஜை விட்டுறலாமான்னு பார்க்குறேன். வேணாம், அது சாப்பிட்டு மட்டும் நம்மளுக்கு என்ன வரப்போகுது. அதனால் நான் நான்வெஜ் அப்படியே விட்டுறலான்னு பார்க்குறேன் மக்களே. பார்ப்போம். நான் வந்துட்டு மறுபடியும் நாளைக்கு இல்லை நாளை கழித்து போய் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னு வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான்வெஜ் சாப்பிட்றவங்க அத்தனை பேர் கொஞ்சமாவது காய்கறிங்க கீரைங்கெல்லாம் சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி காய்ங்க இந்த என்ன பீக்கங்காய் இதெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி தான் வந்துட்டு மார்க்கெட்டில் இறங்குச்சு. இறங்கணுன்னா சந்தையிலேருந்து வந்து இன்றைக்கி தான் இறங்குச்சு, அதாவது தோட்டத்துலேருந்து. உடனே நான் வாங்கிட்டேன் 2 காய். காய்ங்களவா சாப்பிட்டுக்கிறேன் நான். என் முன்னாடி என் பிள்ளைங்க நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்றதில்ல. எங்கள் வீட்டுக்காரு என் பிள்ளைங்கெல்லாம் நான்வெஜ் என் முன்னாடி சாப்பிட்றதில்ல, சரிங்களா? அங்கிட்டு போயிடுவாங்க, மேல் ரூமுக்கு போயிடுவாங்க. ஏன்னா நான் அப்படியே சாப்பிட்டு எனக்கு என்ன சொல்கிறது, சரி இதுக்காண்டி நான்வெஜ்ஜுக்காண்டி நான் அழுகவா முடியும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், எல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க, அதுக்கு அதே மாதிரி காய்கறிங்களையும் சாப்பிடுங்க. நான் பிள்ளைங்களுக்கு எனக்கு இந்த மாதிரி இதாக இருந்தா என் பிள்ளைங்களுக்கு அப்படி தான் சொன்னேன் நான், காய்கறிகளையும் சேர்த்திக்கணும் அப்படின்ட்டு. கீரையெல்லாம் நிறையா சேர்த்திக்கணும். எங்கே கீரையெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்றோம்? அது எங்கள் ஊருக்கெல்லாம் கீரையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது மக்களே. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, நான் இந்த பீக்கிங்கால தான் சாப்பிட போகிறேன் இன்றைக்கி சமைச்சு. இன்றைக்கி மட்டும் இல்லை, எப்போவுமே இதை தான் சாப்பிட்ருக்கிறேன் இப்போ 10-15 நாளாக. நீங்களும் கேர்ஃபுல்லாக இருங்க. இங்கிலீஷெல்லாம் எனக்கு பேச தெரியாமல் இல்லைங்க மக்களே, பேசுவேன், படிக்க தான் தெரியாது. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல, இதனால தாங்க எனக்கு லைவ் போட, சரிங்களா, வீடியோ எடுக்க எனக்கு டென்ஷன் வருது. ஒன்று எங்கள் பையன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, என் பேரன் ஏதோ ஒன்று முக்கியமான விஷயம் பேசலான்ட்டு இருந்து இப்போ நான் பாருங்கள் மறந்துட்டேன். இடையில இடையில வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இதை கட் பண்ணிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து எடுக்கணுமாமா. ஃபஸ்ட்லேருந்து எடுக்க முடியுங்களா? இப்போ எங்கள் பேரன் வெளியே போயிட்டா, அப்படி வாக்கிங் போயிருக்கிற அப்படி அவங்க தாத்தா கூட. இப்போ இந்த மாதிரி டயத்தில் நான் ஒரு வீடியோ எடுத்தால் தான் எடுத்தது உண்டு, சரிங்களா? ஒரு 4-5 ரீல்ஸ் எடுக்கலாம் பார்த்தா அதுக்குள்ளே எங்கள் பொண்ணு இந்த காயெல்லாம் எனக்கு அரிஞ்சு கொடுத்துட்டு வெங்காயமெல்லாம் உரிச்சு கொடுமா அப்படிங்குது. இத்தனை எவ்வளோ தான் வழி இருந்தாலும் நம்மளை வேலை வாங்காமல் விட்றது இல்லைங்க, நம்மளே தான் கஷ்டப்படணும். உங்களுக்கே தெரியும், நான் 4 மணிக்கு வேலைக்கு போகிறேன்னு எத்தனை வீடியோ நான் எத்தனை எத்தனை லைவில் சொல்லியிருக்கிறேன். 4 மணி 4:30 மணிக்கு போகிறேன். இப்போ அவ்வளோ குப்பையும் அள்ளி போட்டு வரேன். வீட்டில் வந்தால் ரெஸ்ட் எடுக்க விடணுமில்ல.
வீட்டில் வந்து வெங்காயம் உரி, தக்காளி அறு அப்படின்ட்டு இருந்தால் எனக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுதுங்க. ஒரு மனுஷன் இருந்தால் கொஞ்சமாவது ரெஸ்ட்டு வேணும். ரெஸ்ட்டே இல்லாமல் எப்படிங்க வேலைக்கு போக முடியும் சொல்லுங்கள்? நானும் ஒரு தாய் பெத்த பிள்ளை தானே. இது மறுபடியும் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் மறுபடியும் எடுக்கணுமாம்மா, எப்படின்னு பார்த்துக்கோங்க. வெளியே ஒரே பாட்டு சவுண்டாக இருக்குங்க, அதனால தான் நான் இது இருந்தாலுமே இந்த பீக்கங்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சொரக்காய் சாப்பிடுங்க, வெள்ளை பூசணிக்காய் சாப்பிட சொல்லிக்கிறாங்க, அதை சாப்பிடுங்க. மஞ்சள் பூசணிக்காய் சாப்பிட சொல்லிக்கிறாங்க, அதை தான் சாப்பிட்டுக்கிறேன். காய்களை தான் சாப்பிட்டுருக்கிறேன். மற்ற முட்டையை மட்டும் சாப்பிட சொல்லிக்கிறாங்க. முட்டை வேணால் ஒவ்வொரு முட்டை சாப்பிட்றாங்க மக்களே, சரிங்களா? முட்டை சாப்பிட்றேன். வேக வச்சது இல்லை ஆம்லேட் எதுவும் போட்டு தருவாங்க. இந்த இன்றைக்கி நான்வெஜ்ஜா அவங்க கறி சாப்பிட்றதுனால எனக்கு ஒரு முட்டையை போட்டு தருவாங்க. ஆம்லேட்டாக போட்டு தராங்களோ இல்லை இதை வேக வச்சு தராங்களோ தெரியல. எனக்கு போதுங்க, எனக்கு இந்த காய் இருந்தாவே அப்படியே பிணைஞ்சிக்கிட்டே சாப்பிட்டுக்குவேன். நாளைக்கு வந்துட்டு உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. தேங்காய் கிடச்சது வாங்கிட்டு வந்திருக்கிறேன், எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். நாளைக்கு நல்லா அரைச்சி பால் எடுத்து அந்த எப்படி தேங்காய் எண்ணெய் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் மக்களே. மழை வந்ததுனால தான் இன்றைக்கி எடுக்க முடியல, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இன்றைக்கே எடுத்திருப்பேன். மழை திடீர்னு எங்கள் ஊரில் மழை வந்துருச்சு, அதனால் வெயில் இல்லை, அது வெளியே உட்காந்து எடுக்கணும். சும்மா நச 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 நசன்னு விசில் வர்றது, அங்கே வர்றது, இங்கே வர்றது. மழை வந்ததுனால தாங்க திடீர்னு மழை வந்துருச்சு. அதனால தான் நான் இன்றைக்கி தேங்காய் பால் வீடியோ எடுக்கலை. நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேங்காய் பால் வீடியோ எடுத்து தேங்காய் எண்ணெய் அதில் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. அதே மாதிரி வீட்டில் உங்களுக்கு தேங்காய் வேஸ்ட்டாக போயிருந்துச்சுன்னா அதை எடுத்து தூக்கி வீச வேணாம். அது நான் நாளைக்கு எந்த மாதிரி செஞ்சு தேங்காய் எண்ணெய் எடுக்கிறங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க மக்களே. சரி, நான் இப்போ இந்த காயை அறுத்து கொடுத்தேன்னா பொரியல் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் மாத்திரை போட்டு சாப்பிட்டுக்குவேன். பாய். எல்லாம் காய்கறிங்கெல்லாம் சேர்த்திக்கோங்க, காய்ங்க மட்டும் சேர்த்திக்கோங்க. கறி சாப்பிட்றவங்களும் காயும் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? சரி, நன்றி மக்களே, பாய்.